ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மேகத்தமிழ். இன்றைக்கி வந்து நம்ம ஆறாவது பழமொழியை பார்க்க போகிறோங்க. அதற்கு முன்னாடி வந்து இந்த பழமொழிகளை வந்து இது இன்றைக்கி தான் நான் அந்த பழமொழியோட அர்த்தம் எனக்கு தெரியும், இதுக்கு முன்னாடி பழமொழி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன், இதோட அர்த்தம் எனக்கு தெரியாது அப்படின்றவங்க எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட தவறுகள் ஏதாவது இருந்தால் சுட்டி காட்டுங்க. நான் வந்து எதையுமே தப்பாக நினச்சிக்க மாட்டேன். அப்புறம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என்றைக்கு ஐம்பதாவது பழமொழிகள் வருதோ அன்றைக்கி வந்து உங்களுக்கு வினாடி வினா நிகழ்ச்சி மாதிரி ஒன்று வந்து நடத்த போகிறேன். அதை வின் வெற்றி பெறுபவர்களுக்கு வந்து அது சிறந்த பரிசு இருக்குது எல்லாருக்கும். அதற்கு முன்னாடி என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நாளைக்கு உங்களுக்கு என்ன பழமொழி தேவை, இந்த பழமொழி எனக்கு தெரியும் ஆனால் இதோட அர்த்தம் எனக்கு தெரியாதுன்றவங்க அந்த பழமொழியை வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு பழமொழிக்குள்ளே போவோமா? இன்றைக்கி வந்து நம்மளுடைய ஆறாவது பழமொழிங்க, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை. இது வந்து நம்ம எப்பயுமே எங்கே பொதுவாக பயன்படுத்துவோம்னா, ஒரு மனிதனோட வந்து த பண்புகளையும் ஒரு பொருளோட தரத்தையும் வந்து விளக்கிறதுக்காக நம்ம வந்து அந்த இடங்களில் வந்து இந்த பழமொழியை வந்து நம்ம பயன்படுத்துவோம். ஆனால் அதனோட கரெக்டான காரணங்கள் என்ன, சரியான விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தா, கழு என்றால் ஒரு கோரைப்புல். அந்த கோரைப்புல்ல செய்கிற பாய் இருக்கு இல்லையா, அந்த பாயில் படுத்தாங்கன்னா அது அருகில் வந்து விஷப்பூச்சிகள், தேலோ பூரானோ ஏதோ ஒரு விஷப்பூச்சிகள் வந்து எதுவும் நெருங்காதான். அதே மாதிரி அந்த பாயில் படுக்கும்போது நம்ம நாசியில் வந்து ஒரு வித கற்பூர வாசனை வந்து வீசுமா. இதை வந்து விளக்குறதுக்காகத்தான் கழு தைக்க தெரியுமா கற்பூர வாசனை அப்படின்னு சொல்லி அந்த காலங்களில் சொல்கிறாங்க. அது மருவி கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை அப்படின்னு ஆயிடுச்சு. இன்றைக்கு உங்கள் பழமொழியை வந்து காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டிங்களா? அதற்கூட சரியான அர்த்தத்தையும் புரிஞ்சுக்கிட்டிங்களா? இந்த பழமொழிகளை வந்து உங்களுக்கு தெரிந்தவங்களுக்கு வந்து எடுத்துக்கூறுங்க. தமிழை வளர்ப்போம், நல்ல மாணவர்களை உருவாக்குவோம். அப்புறம் நேற்று ஒரு கேள்வி கேட்டிருந்தேன் இல்லையா, இந்தியாவில் முதன் முதலில் தோற்றுவிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் எது அப்படின்னு சொல்லிட்டு, அதற்கான பதில் என்னென்னா நாலந்தா பல்கலைக்கழகம் தான் இந்தியாவில் தோற்றுவிக்கப்பட்ட முதல் பல்கலைக்கழகம். இன்றைய கேள்வி.